இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆனந்துங்கிறவங்க சென்னையிலேருந்து எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை இருந்துச்சுட்டே இருந்துச்சான். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலை 8 மணிக்கு நம்பிக்கை டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷம் வர நிகழ்ச்சியை பார்ப்பாங்களாம். ஆண்டவரே, எனக்கு மெயின் ஆஃபீஸில் கரைச்சல் இருக்காது, அங்கே எனக்கு வேலை கிடைச்சிச்சுன்னா, மாறுதல் கிடைச்சுன்னா நான் சாட்சி எழுதுவேன்னு ஒரு பொருத்தனை பண்ணேன். இந்த டி ஊழியத்துக்கு மாதம் மாதம் என்னால் இயன்றதை நான் அனுப்பி கொண்டு வருகிறேன். கர்த்தர் ஒரு மிராக்கல் பண்ணார். தலைமை ஆபீஸிலே எனக்கு வேலையை லெகுவாக்கும்படி கிருபை தந்தார். அந்த சிரமம் இருந்த அந்த கிளை ஆபீஸ்லேருந்து கர்த்தர் எனக்கு மெயின் ஆபீஸுக்கு வேலையை கொடுத்தார். கர்த்தரே நாமம் மகிமைப்படுவதான்னு எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? ஏசாயா 11வது அதிகாரம் 9வது வசனம். என் பரிசுத்த பர்வதமெங்கும் தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை. சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். என் பரிசுத்த பர்வதம் எங்கும் தீங்கு செய்வார் இல்லை. நன்றாய் கவனிங்க. தீங்கு என்பதை குறித்து இதே ஏசாயா 11வது அதிகாரத்துல 6வது வசனத்திலிருந்து வாசிக்கிறோம். ஓநாய் ஆட்டுக்குட்டியோட தங்கும், புலி வெள்ளாட்டுக்குட்டியோட படுத்துக்கொள்ளும் என்று ஒவ்வொன்றாய் சொல்லுகிறார். என் பரிசுத்த பர்வதத்தில் தீங்கு அணுகாது. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஏசப்பா சொல்றார், எப்பா ஓநாய்களுக்குள்ள அனுப்புற மாதிரி அனுப்புறேன்ப்பா, உங்களை அனுப்புறேன்ப்பான்னு சொல்றார். நல்லா கவனிங்க. பரிசுத்த பர்வதம்னா என்ன? பரிசுத்த பர்வம் என்பது நம்முடைய பலிகளை அங்கீகரிக்கிற ஒரு இடம். ஆதியாகமம் 22வது அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். ஆபிரகாமை அழைத்து சொல்லுகிறார், உன்னுடைய ஏக புத்திரனும் உன்னுடைய குமாரனுமான ஈசாக்கை எனக்காக பலி செலுத்து. ஆண்டவர் அழைத்து கொண்டு போகிறார். நான் காண்பிக்கும் இடத்துக்கு வான்னு சொல்லி ஒரு மலைக்கு கூட்டு போறாரு. அந்த மலைக்கு கீழே அந்த விறகு கட்டைகளை எடுத்து தன்னுடைய பிள்ளை மேல வச்சு அவன் கையில ஒரு தீப்பந்தத்தை கொடுத்து அப்படியே அழைத்து கொண்டு போகிறார். அப்படியே ஈசாக்கு கேட்கிறான், தகப்பனே, இதுவரைக்கும் கேட்காம இருந்தேன்ப்பா, இப்ப ஒண்ணு நான் கேட்கிறேன். விறகெல்லாம் இருக்குப்பா, நெருப்பெல்லாம் இருக்கு, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்க? உடனே ஆபிரகாம் தன் கண்ணீரை அடக்கி கொண்டு சொல்லுகிறார், கர்த்தர் பார்த்து கொள்வார்.
கர்த்தர் பார்த்து கொள்வார். மலைக்கு ஏறி செல்லுகிறாங்க. விறகுகளை அடுக்கியாச்சு. தன் மகனை கட்டி அது மேல பலி செலுத்துறதுக்கு வச்சாச்சு. தன்னுடைய கத்தியை எடுத்து ஓங்குகிறார். அப்பொழுது ஆண்டவர் தடுக்கிறார். பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, நீ எனக்கு கீழ்ப்படுகிறவன் என்று நான் அறிந்து கொண்டேன். உடனே பாருங்க, புதர்ல ஒரு ஆடு சிக்கி இருக்கிறத பாக்குறாங்க, அதை பலி செலுத்துகிறாங்க. அந்த பலியை ஆண்டவர் அங்கீகரிக்கிறார். பரிசுத்த பர்வதம் என்பது கர்த்தருடைய பலிகளை அங்கீகரிக்கிற ஒரு இடம். நம்முடைய ஜெபத்தை அங்கீகரிக்கிற இடம், நம்முடைய துதிகளை அங்கீகரிக்கிற இடம். அதே போலதான் 1 ராஜாக்கள் 18வது அதிகாரத்துல பார்க்கிறோம். எலியா பலி செலுத்தும்படி காளையை சந்து சந்தாய் துண்டித்து வைக்கிறார். வானத்தில் இருந்து அக்கினி இறங்கி வந்து அவைகளை பட்சித்து போட்டது. நம்மை அங்கீகரிக்கிற இடம். ஆதியாகமம் 4வது அதிகாரம் 4வது வசனத்துல பார்க்கிறோம். ஆபேலினுடைய காணிக்கையை ஆண்டவர் அங்கீகரித்தார். ஒரு அங்கீகரிக்கிற ஒரு இடம். இரண்டாவது ஒரு காரியம், பரிசுத்த பர்வதம் என்பது தேவன் நம்மை சந்திக்கும் இடம். யாத்திராகமம் 3வது அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். மோசேயை தேவன் சந்தித்தார். முட்செடியின் நடுவில் இருந்து ஆண்டவர் பேசினார். அது ஒரு சந்திக்கும் இடம். அப்போஸ்தலர் 9வது அதிகாரத்துல பார்க்கிறோம். சவுலை ஆண்டவர் சந்தித்து அவரை பவுலாய் மாற்றுகிறார். சந்திக்கும் இடம். எண்ணாகமம் 17வது அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். தேவ மனுஷனாகிய ஆரோனை தெரிந்து கொள்ளும் ஒரு இடமாய் காணப்படுகிறது. நன்றாய் கவனிங்க. பரிசுத்த பர்வதம் என்பது நம்முடைய பலிகளை அங்கீகரிக்கிற ஒரு இடம், தேவன் நம்மை சந்திக்கிற இடம். அது மாத்திரம் இல்லாம திட்டங்களையும் தரிசனங்களையும் வழிகளையும் நமக்கு தெரிவிக்கிற ஒரு இடம். தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில ஒரு பரிசுத்த பர்வதம் என்பது நம்முடைய வாழ்க்கையில வேணும், நம்முடைய குடும்பத்துக்கு வேணும். நன்றாய் கவனிங்க. நம்ம வீட்டில் இருக்கிறோம். நீங்க எந்த இடத்துல முழங்கால் போட்டு ஆண்டவருக்கு நன்றி பலி செலுத்துறீங்களோ, எந்த இடத்துல நின்று டெய்லி ஜெபிக்கிறீங்களோ, அந்த இடம் தாங்க பரிசுத்த பர்வதம். நீங்க ஜெபிக்கிற இடம் தான் பரிசுத்த பர்வதம். நீங்கள் ஆராதிக்கிற இடம் தான் பரிசுத்த பர்வதம். நன்றாய் கவனிங்க. இந்த பரிசுத்த பர்வதத்துல அவருக்கு முன்பாக நம்ம பலிகளை இழும்போது அந்த பலிகள் அங்கீகரிக்கப்படுகிறது. அதுல தேவன் நம்மளை சந்திக்கிற ஒரு இடம். நம்முடைய திட்டங்களை, நம்முடைய தரிசனங்களை நமக்கு தெரிவிக்கிற ஒரு இடம். அது மாத்திரம் இல்லாம நம்ம எந்தெந்த காரியங்கள்ல நம்ம குறைகளோட குற்றங்களோட ஆண்டவர் சமூகத்துக்கு போறோமோ அதையெல்லாம் நீக்கி நம்மளை மறுரூபப்படுத்துகிற ஒரு இடம் அந்த இடம்தான். அதனாலதான் இயேசப்பா பாருங்க, எப்பொழுதும் ஜெபித்து வருகிற முறையின்படி தனிமையா பேதுரு, யாக்கோபு, யோவான் இந்த 3 பேரை கூப்பிட்டுட்டு நேர நடந்து மலை மேல ஏறி போய் நின்று அதிகாலையில இருட்டோட எழுந்து போய் ஜெபிக்கிறார். நன்றாய் கவனிங்க, நீங்க எங்க ஜெபிக்கிறீங்களோ அங்க தேவ பிரசன்னம் இறங்கும், ஆண்டவருடைய மகிமை இறங்கும். இதுதான் உங்களுக்கு பரிசுத்த பர்வதம். நாங்க எங்கெங்க போறது, நாங்க அங்க போயா இங்க போயா, நல்லா கவனிங்க. நீங்க காலையில அதிகாலையில எந்திரிச்சு எங்க நீங்க முழங்கால் போட்டு ஜெபிக்கிறீங்களோ அந்த இடம் தாங்க பரிசுத்த பர்வதம். நீங்க நிக்கிற இடத்தை பரிசுத்தமாக்குவா. உங்க அந்த இடத்துல இருந்து தான் உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் வர ஆரம்பிக்கும். அதனாலதான் தானியேலை குறித்து நம்ம பார்க்கிறோம். அந்த பத்திரத்திற்கு கையெழுத்திட்டு இருந்த போதிலும் தானியேல் தான் செய்து வந்த முறைமையின்படியே மேல் வீட்டுக்கு ஏறுறாரு, மேலே ஏறுறாரு, வீட்டுக்கு மேலே ஏறி பலகணிகளை திறந்து வச்சு முழங்காலில் நின்று ஆண்டவரை நோக்கி கதறுகிறார், ஜெபிக்கிறார். இந்த பழக்கம் நமக்கு வேணும். ரெகுலரா இருக்க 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 இந்த பரிசுத்த பர்வதத்துல நீங்க நிற்கும் போது தீங்கு செய்பவர் ஒருவரும் உங்களுக்கு முன்பாக வர முடியாது. உங்களுக்கு என்ன தீமைகள் உங்களுக்கு விரோதமாய் செய்தாலும் அந்த தீமைகள் எல்லாம் நன்மையாக மாற ஆரம்பிக்கும். உங்களுக்கு விரோதமாய் சத்துருக்கள் பெருகி இருக்கிறான். நீங்க அந்த பரிசுத்த பர்வதத்துல நிக்க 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 ஜெபிக்க ஜெபிக்க, இதை ரெகுலரா நீங்க கடைப்பிடிக்க கடைப்பிடிக்க உங்களுடைய பலிகள் உங்களுடைய ஜெபங்கள் அங்கீகரிக்கப்பட்டு என்ன நடக்கும் தெரியுமா? உங்களை சத்துருக்கள் எல்லாம் உங்களுக்கு சிநேகிதர்களாய் ஆண்டவர் மாற பண்ணுவார். எவங்கெல்லாம் உங்களுக்கு விரோதமா கூட்டம் கொடுக்கிறார்களோ அவர்களெல்லாம் உங்க பட்சத்தில் வர ஆரம்பிப்பாங்க. அதனாலதான் வேதம் கூறுகிறது, என் பரிசுத்த பர்வதம் எங்கும் தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை. இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில நிறைய பேர் தீங்கு செய்திருக்கலாம், கேடு செய்திருக்கலாம். இன்னைக்கு நீங்க ஒரு தீர்மானம் பண்ணுங்க, தேவ சமூகத்துல காத்திருக்க தீர்மானம் பண்ணுங்க. உங்க வீட்டுல ஒரு இடத்தை நிர்ணயம் பண்ணுங்க. இது ஜெப அறைன்னு சொல்லி ஒன்ன ஒதுக்குங்க. நீங்க எந்த இடத்துல முழங்கால் போட்டு ஜெபிக்கிறீங்களோ அந்த இடம் தாங்க பரிசுத்த பர்வதம். அதை ரெகுலர் பண்ணுங்க. நீங்க பரிசுத்த பர்வதத்துல நிக்க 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 உங்க வாழ்க்கை மறுரூபமாய் மாறும். ஆண்டவர் உங்களை சந்திக்கிற இடமாய் அது மாறும். அது பெத்தேலாய் மாறும். ஆபிரகாம் சொன்னது போல அது யெகோவா ஈரேவா மாறும். அது அங்கீகரிக்கிற இடமாய் மாறும். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் உங்க குடும்ப பொறுப்புகளை எல்லாம் எல்லாம் அப்பா ஏற்றுக்கொள்வாருங்க. அந்த பரிசுத்த பர்வதத்துல நிக்க பழகுங்க. எந்த ஒரு சூழ்நிலையானாலும் எந்த ஒரு காரியம்னாலும் பரிசுத்த பர்வதத்துல நில்லுங்க. எங்க அப்பா சின்ன வயதாக இருக்கும்போது என்னுடைய தகப்பனார் செய்த ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எல்லாரையும் கூடி ஜெபிக்க வைப்பார்.
அப்ப குடும்ப ஜெபத்துல என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஒரு பேப்பர் எடுத்து என்னை எழுத சொல்லுவார். யார் யாருக்கு எவ்வளவு தரணும், எவ்வளவு எவ்வளவு பாக்கி கொடுக்கணும், கடன் கொடுக்கணும், என்னென்ன தேவைகள் இருக்கு, அத்தனை தேவைகளை எழுத சொல்லுவார். படிப்பு தேவை, வீட்டுக்கு வீட்டு ஜாமான் வாங்குற தேவை, என்னென்ன தேவை இருக்கோ, சின்ன தேவையானாலும் பெரிய தேவையானாலும் அதெல்லாம் எழுதுப்பான்னு சொல்லுவார். நான் அத்தனை எழுதி கொண்டு வந்து கொடுப்பேன். கொடுத்த உடனே எங்க அப்பா என்ன செய்வா, அப்படியே ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி அதை வச்சு பேப்பரை வச்சு எல்லாரும் அது மேல கை வைங்கன்னு சொல்லுவார். வாடிக்கையா ரெகுலரா ஜெபிக்கிற இடம்தான். எல்லாரையும் அது மேல கை வைக்க சொல்லுவார். கை வச்சு எல்லாரையும் ஜெபிக்க வைப்பார். நன்றாய் கவனிங்க. இதை செய்வதனால என்ன நடக்கும்? அந்த பேப்பர்ல என்னென்ன என்னென்ன பாரங்கள் நாங்க எழுதியிருக்கிறோமோ, தேவைகளை குறித்து எழுதியிருக்கிறோமோ, அத்தனை தேவைகளையும் ஆண்டவர் சந்திப்பா. இன்னைக்கு நீங்க இதை செய்யாம இருந்தீங்கன்னா இன்னைக்கு செய்ய பழகுங்க. நன்றாய் கவனிங்க. என் பரிசுத்த பர்வதம் எங்கும் தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை. நீங்க எந்த இடத்துல முழங்கால் போடுறீங்களோ அந்த இடம் அவருடைய இடமாய் மாறிடும். அதனாலதான் அழுத்தி சொல்லுகிறார், என் பரிசுத்த பர்வதம். இந்த பர்வதத்துல யாரு நிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு தீங்கும் அணுகாது, ஒரு கேடும் வராது. அது மாத்திரமில்லாம இதே வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கு, சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். நீங்க இதை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா உங்க குடும்பத்தார் எல்லாரும் ரட்சிக்கப்படுவாங்க. ஆண்டவரை அறிகிற அறிவினால உங்க பிள்ளைகளை நிரப்புவார். இதுதாங்க உண்மை. நீங்க ஆண்டவருக்காக முழங்கால நிற்கும் போது உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மறுரூபம் உண்டாக ஆரம்பிக்கும். தீங்கு உங்களை அணுகாது, வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாது. அதனாலதான் அப்பா சொல்லி இருக்கிறாரு, என் பரிசுத்த பர்வதம் எங்கும் தீங்கு செய்வாரும் இல்ல, கேடு செய்வாரும் இல்ல. சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்து இருக்கிறது போல கர்த்தரை அறியும் அறிவினால் பூமி நிறைந்திருக்கும். நம்மளை தாங்க ஆண்டவர் முன்மாதிரியாய் தெரிந்து கொள்கிறார். நம்ம பரிசுத்த பர்வதத்துல நிக்க பழகணும். உங்களை சுற்றி வேலி அடைத்து ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்வார். இன்னைக்கு தேவ சமூகத்துல இன்னைக்கு நம்ம ஒப்புரவாவோம். இன்னைக்கு ஒரு தீர்மானம் செய்யுங்க. இன்னைக்கு இருந்து கடைபிடிக்க ஆரம்பிங்க. செபிக்கும்படி கண்களை மூடுவோம். தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. நீர் பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. என் பரிசுத்த பர்வதம் எங்கும் தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை. தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி.
அப்பா, தானியேல் ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தினார், அதில் போய் ஜெபிக்கும்படி முழங்கால் போட்டார்ப்பா. அதை போல சுவாமி, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் குடும்பத்திலும் ஜெபிக்கும்படி ஒரு இடம் ஒதுக்க கிருபை செய்யுங்கப்பா. அப்பா, உமக்கு நன்றி சுவாமி. அந்த பரிசுத்த ஸ்தலத்துல ஏறெடுக்கிற ஜெபங்கள் அங்கீகரிக்கப்படட்டும் ஐயா. தகப்பனே, உமக்கு நன்றி. அங்க ஏறெடுக்கிற துதிகள் அப்பா அங்கீகரிக்கப்படட்டும். நீர் சந்திக்கும் இடமாய் அது மாறட்டும் ஐயா. அவர் பெத்தேலாய் மாறட்டும் ஐயா. தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி, நன்றி அப்பா. இதுவரை அப்பா இவர்களை சுற்றி இருந்த தீங்குகள் நீங்கட்டும் ஐயா. கேடுகள் நீங்கட்டும், சாபங்கள் நீங்கட்டும், தரித்திரங்கள் நீங்கட்டும். குடும்பத்தை வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், DVD, ACD இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.